SIVAJI MURASU.
வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சினிமானா நமக்கு உடனே ஞாபகம் வர்றது ஆக்ஷன், ரொமான்ஸ், சென்டிமெண்ட். ஆனா ஒரு ஆக்டிங் யூனிவர்சிட்டியே ஒரு இடத்துல தடுமாறி நின்னார்னா அது எங்க தெரியுமா? குழந்தைகளோட நடிக்கிறப்பதான். ஆமா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிம்மக்குரலோன்னு பெயர் எடுத்தவர். அவர் எத்தனையோ சவாலான கதாபாத்திரங்களை பண்ணியிருக்கிறார். ஆனா 14 குழந்தைகளோட ஒரே நேரத்துல நடிச்சு அந்த படப்பிடிப்புல அவருக்கு மரண பயமே வந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன படம், அங்க என்ன நடந்துச்சு, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1970ல ஏசி திருலோகச்சந்தர் இயக்கத்துல வெளிவந்த சூப்பர் ஹிட் படம் தான் எங்க மாமா. இது இந்தியில சம்மி கபூர் நடித்த பிரம்மச்சாரி படத்தோட ரீமேக். இந்த படத்துல சிவாஜி சார் கூட ஜெயலலிதா, வெண்ணிற ஆடை நிர்மலா, பாலாஜின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல சிவாஜி ஒரு ஹீரோவா நடிச்சிருந்தாலும் படத்துல அந்த 14 குழந்தைகளும் உண்மையான ஹீரோக்கள் தான். அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கிற ஒரு பாசமான இளைஞனா சிவாஜி வாழ்ந்திருப்பார். செல்லக்கிளிகளே பாட்டு இன்னைக்கும் நம்ம எல்லோருக்கும் ஃபேவரேட் இல்லையா? நடிகர் திலகம் ஒரு பழைய பேட்டியில சொல்றப்ப சிரிச்சுக்கிட்டே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு குழந்தையோட நடிக்கிறதே பெரிய வித்தை, இதுல 14 பேர்னா சும்மாவா? படப்பிடிப்பு தளத்துல கேமரா ஓடிட்டு இருக்கிறப்ப ஒரு குழந்தை சிரிக்கும், ஒரு குழந்தை அழுகும், இன்னொன்னு திடீர்னு ஓடும். அவங்கள சமாளிச்சு தன்னோட நடிப்பையும் சரியா கொடுக்கறதுக்குள்ள சிவாஜிக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சான். நான் தன்னந்தனி காட்டு ராஜா பாட்டு படப்பிடிப்பு நடக்கிற நேரம் ஒரு பெரிய ஜெயண்ட் வீடுல சிவாஜி சார் குழந்தைகளை பக்கத்துல வச்சுக்கிட்டு மேல போயிட்டு வர்றார். அப்ப ராம் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் ஆர்வத்துல அந்த தொட்டியோட கொக்கிய கழட்டி விட்டுட்டான். யோசிச்சு பாருங்க, ஜெயண்ட் வீல் உச்சியில இருக்கிறப்ப பேலன்ஸ் இல்லாம அந்த தொட்டி ஆட ஆரம்பிச்சதுமே சிவாஜி சாருக்கு கை கால் எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. அன்னைக்கு நான் செத்திருப்பேன். கையில இருந்த குழந்தைய இறுக பிடிச்சுக்கிட்டு எப்படியோ தப்பிச்சு கீழே வந்தேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறார். அந்த நிமிஷம் அந்த இடமே உறைஞ்சு போயிருக்கு. சிவாஜி சார் செட்டுக்கு வந்தாலே ஒரு கம்பீரம் இருக்கும். ஆனா இந்த குழந்தைகள் முன்னால அவர் வெறும் மாமாதான். அவர் மடியில ஏறி உட்கார்றது, அவரோட மேக்கப் கலைக்கிறது அப்படின்னு குழந்தைகள் பண்ணின சேட்டைகளை அவர் ரொம்பவே ரசிச்சு பண்ணினாராம். ஆனா குழந்தைகளோட நடிக்கிறப்ப நம்ம ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்கணும், இல்லைன்னா என்ன வேணா நடக்கும்னு ஒரு பெரிய பாடத்தையே அந்த படம் அவருக்கு கத்து கொடுத்திருக்கு. இந்த படத்துல வர்ற இந்த பாட்டு ஆகட்டும், செல்ல கிளிகளாம் பள்ளியிலே பாட்டாகட்டும், சிவாஜி சார் குழந்தைகளோட சேர்ந்து பண்ற அந்த எமோஷனல் சீன்களும் சரி, இன்னைக்கு வரைக்கும் எவர் கிரீன் காட்சிகளா இருக்கு. சிவாஜி சார் நடிப்பு பல்கலைக்கழகம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் வீரபாண்டிய கட்டபொம்மனா கர்ஜிக்கவும் தெரியும், இன்னொரு பக்கம் 14 குழந்தைகள் முன்னால ஒரு குழந்தையா மாறி அவங்க கிட்ட தமாஷா விளையாடவும் தெரியும். அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி.
என்ன நண்பர்களே, நடிகர் திலகத்தோட இந்த த்ரோ பேக் சம்பவம் உங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அதை கமெண்ட்ல சொல்லுங்க. குழந்தைகளோட நடிக்கிறது நிஜமாவே ஒரு கலைதான். அது சிவாஜி சார் எவ்வளவு அழகா கையாண்டு இருக்கிறார் அப்படின்னு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சுவராசியமான சினிமா தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.